ஓகே என்ன பண்ணுங்க இல்லை பேசுதவா
ம் ஆமாம் அது ரவுண்டு இரு.
அப்பா என் பர்த்டேக்கு இந்த மாதிரி வாங்குங்க என் பர்த்டேக்கு
ம்
பிடிச்சிக்க இங்க வா.
இந்தா நீ பிடிக்க
ஆ போட்டாலாம் கேட்க போட்டாலாம் எடுங்க இந்த கேக்கில் கேக்கெல்லாம் போட்டோ எடுங்க
யூடியூப்ல போட போறேன்
நீ எடு எடு.
ஆ நீங்கள் கொண்டாங்க அதை ஃபோட்டோ எடுத்துருவோம் வீடியோ போட்டியில ஆ
இந்தா தம்பியை பிடிச்சிக்க
அது ரொம்ப பட்டு
ஆ இரு ஆ ஏய்
வாங்க
புர்ரா.
மூணு வச்சுட்டியா ஆ முடிஞ்சு ஆமாம் ரெண்டு முடிஞ்சு மூணு தொடக்கத்தில்
பாட்டு பாடுங்கடி
ம்
ஆ
இந்தாங்க
கையை ஏண்டி போயிடுமா
என்ன வாங்கடி பாட்டு பாடுங்கடி
புஷ்ப மாட்டி விடுற மாதிரி
இருங்க ஊதட்டா happy
Happy birthday
ஊதுங்க ஊதுங்க.
birthday to you happy
ah ah
Happy birthday to
birthday
தர்சு சத்தமா படி
you. Happy birthday to you.
Sundaravadivel
Manoj
Happy
Sundara Vadivel
happy
நாக சுந்தர வடிவேல்
ஆமாம் அவன் நாக சுந்தர வடிவேலு
பர்த்டே நாக சுந்தர வடிவேல் மனோஜ்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சுந்தரம் கூட சொல்லுங்க சந்தோஷமா இருக்கும்.
நாகசுந்தரம்
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்
ஏய் ம்
ஏன்?
மனோஜ்
மனோஜ்
ஆ.
ஆ தம்பி எல்லாத்துக்கும் கொட்டு ஆ இந்தாடா
என்ன எழுதிருக்கோ அதை படிக்க முடியும்
தாத்தா வேணாம்னு சொல்லக்கூடாது தாத்தா வேண்டாம்.
ஆ, எல்லாத்துக்கும் எல்லாம் விட்டு கட் பண்ணு கட் பண்ணி எல்லாத்துக்கும் கூட எல்லாத்துக்கும் எல்லாம் சாப்பிடுங்கப்பா அவ்வளோதான்
எடுத்து சாப்பிடுங்க எடுத்து சாப்பிடுங்க என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க.
என்ன உழுகுறீங்க என்ன என்னடா இல்லையா
chocolate.
இந்தாப்பா ஏ
கேட்டு பாருங்க கேக்கே பிடிக்காது.
அப்ப
இந்தா அம்மா சாக்லேட்டு எல்லாத்துக்கும் கொடுங்க இந்தா மிச்சம் எல்லாத்துக்கும் கொடுங்க கட் பண்ணி ஸ்வீட்டு எல்லாம் எல்லாம் வச்சுக்கோங்க இந்தா பிளேட்டு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுங்க
மாமா ஹலோ.
கேக்கு இது என்னது இது என்னது?
இந்தா இருக்கேன் கீழே தான் இருக்கேன் இந்தா தான் இருங்க விடுங்க விடுங்க இந்தாங்க இந்தாங்க விடுங்க
டேய் டேய் எல்லாம் இந்தா.
எல்லாம்.